விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா திரைப்படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா. அதில் விவசாயத்தை பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா திரைப்படங்கள் வந்திருக்கு. அப்படி வரக்கூடிய படங்களில் உண்மையிலேயே விவசாயத்தை பற்றி பேசுகிறாங்க, விவசாயத்தை பற்றின விஷயங்கள் இருக்கும். உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்காங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி வருது, ஓகேவா. ஸோ இந்த வீடியோவில் நம்ம நம்ம தமிழ் சினிமாவில் உண்மையிலேயே விவசாயத்தை பற்றி பேசியிருக்காங்களா, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை பேசியிருக்காங்களா, அதற்கான தீர்வுகளை கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு இப்போயே தெரியும், பெரும்பாலும் வீடியோ டப்பு டப்புன்னு ஸ்கிப் ஆகிட்டு போயிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஸோ இருந்தாலும் எனக்கு மேக் பண்ணணும்னு ஒரு ஆசை, அதனால் இந்த ஒரு விஷயத்தை நான் மேக் பண்ணுறேன். எனக்குள்ள இது ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருந்த ஒரு கேள்வி. ஸோ இதான் ரைட் டைம், நம்ம பாட்டில் ஒரு வீடியோ போடலாம், ஓகேங்களா. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஓகே, ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு காலகட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வகையான அந்த சொல்லுவாங்க இல்லையா கதைக்களம், ஒரு சில காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேய் சம்மந்தமான கான்செப்ட்ஸாக வந்து படமாக வரும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா காமெடி சம்மந்தமான பேய் படங்கள் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரியஸான பேய் படங்கள் வரும். அப்புறம் கிரிக்கெட் வீரர்கள் சம்மந்தமான பேய் படம், விளையாட்டு சம்மந்தமான படங்கள் நிறையா வரும். இதுமாதிரி ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயக்குநர்கள் முன்னெடுத்து போயிட்டே இருப்பாங்க. ஒன்று வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அது பின்னாடியே போயிட்டே இருப்பாங்க இல்லையா. ஸோ அது மாதிரி வந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இயக்குநர்களோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த படங்கள் மீது வந்தது, ஓகேங்களா. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த எம்ஜிஆர் சம் நடித்த படத்தை, விவசாயி நடித்த படத்துக்கு அப்புறம் பெரும்பாலும் பெருசாக மக்களிடையே தெரிஞ்ச படம் அப்படின்னா கத்தி, ஓகேங்களா. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படம் அப்படியே லைனாக விவசாயம் டாபிக் சக்ஸஸ் வேணுமா, ஓகே விவசாயம் டாப்பிக்கை டச் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில காரணங்களுக்காக மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சம்மந்தமான விஷயங்களை சினிமாக்களில் பேச ஆரம்பித்தாங்க. அப்படி தான் இன்று வரைக்குமே போய்கிட்டு இருக்கு. எந்த இடத்துல நமக்கு கைத்தட்டு வேணுமோ அந்த இடத்துல விவசாயத்தை பற்றி பேசு அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விவசாயம் சார்ந்த படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா. அப்படி வர படங்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இன்றைக்கி விவசாயிகள் கொண்டாடும் வெற்றி, விவசாயிகள் வெற்றி அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் வந்து டிவியில் பார்த்தாவே போயிட்டுருக்கும். விவசாயிகள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லி எல்லா சேனல்லையும் ஆட்ஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும், ஓகேவா. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோம், ஒரு விளையாட்டு சம்மந்தமான படம் எடுக்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த ஹீரோவுக்கோ கதாநாயகனுக்கோ வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்திலிருந்து அந்த விளையாட்டு மீது ஒரு ஆர்வம் இருந்திருக்கும், ஓகேங்களா. அந்த ஆர்வம் வந்து அவங்க வீட்டில் எப்படி கண்டிக்கிறாங்க என்ன, அதுக்கு அதையும் தாண்டி அந்த இளைஞர் எப்படி அதில் வராரு, அதில் வந்து அவர் தோற்று போவார், முயற்சி பண்ணுவார், ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனால் விலகி போயிடுவார். மறுபடியும் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு மறுபடியும் அந்த விளையாட்டுக்குள்ளே ஒரு தொடர்பு ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு இன்சிடென்ட் எல்லாம் நடக்கும். அதை வச்சு மறுபடியும் அதில் வந்து வெற்றி பெறுவார். இதான் விளையாட்டு சம்மந்தமான ஒரு படம் இருக்கும்.
ஆனால் அந்த விவசாயம் சம்மந்தமாக எடுக்கக்கூடிய படங்களை நம்ம நிறையா பேர் பார்த்துருக்கோம். ஏதாச்சும் ஒரு படத்துலையாவது நான் சொல்கிற இன்சிடென்ட் நடந்திருக்கான்னு பார்த்துக்குங்க. விவசாயி யாராக இருந்தாலுமே சரி, ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த படத்துலேயுமே ஒரு ஹீரோவோ ஒரு சின்ன கேரக்டராவது காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி நான் பார்த்ததே கிடையாது ஒரு சினிமாவில் கூட. அதாவது உடனே இதெல்லாம் வந்து காட்டுற அளவுக்கு சினிமாவில் இடம் இல்லை அப்படிங்கிறது வேற, ஓகேங்களா. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய படங்களில் விவசாயியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தோட கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். காலையிலையும் சரி, மத்தியானமும் சரி, நைட்டும் சரி, கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். அந்த காலத்தில் வந்த படங்கள் வந்து சாப்பாடு கொண்டு போகிற மாதிரி வைக்கிற விஷயங்கள், அங்கே உட்காந்து ஊட்டி விடுற விஷயங்கள், இதெல்லாம் நடந்ததுக்கான காரணம் என்னென்னா உங்கள் குடும்பங்கள் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத விவசாயத்தோட நிலைமையை வந்து அப்படியே படத்தோடயே ஒன்றி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி விவசாய படம்னே எடுக்கிறாங்க, ஆனால் அதில் விவசாயத்தை பற்றி பேசுகிறதே கிடையாது, ஓகேங்களா. விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றிலாம் எதுவுமே பேசுறது கிடையாது. அவங்க மார்க்கெட்டு கொண்டு போகிறதாக இருக்கட்டும், அவங்க விதைகளில் ஏற்படக்கூடிய கலப்படமாக இருக்கட்டும், மருந்துகளில் ஏற்படக்கூடிய கலப்படமாக இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற விவசாயிகளுக்கு நிறையவே இருக்குது. எத்தனை படங்கள் இதை பற்றி பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். ஒன்று விவசாயி அப்படின்னாவே வந்து நம்ம இயக்குநர்கள் மண்டையில் வரது வந்து பார்த்திங்கன்னா விவசாயினா கடங்காரையா, மருந்து குடிச்சிட்டு செத்து போயிடுவான், ஓகே டாபிக் கிடச்சிருச்சு போடு, ஏதாச்சும் ஒரு கதையை எழுது, கடனால இவருக்கு இப்படி ஆயிடுச்சு போடுறா அப்படிங்கிற மாதிரி தான் நிறையா விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி விவசாயி அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருந்து குடிச்சு சாவற ஒரு விஷயம் இருக்கும், இல்லை டிராக்டரை பற்றி ஒரு விஷயம் வரும். இப்படி கடன் ரிலேட்டடாகவே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போயிட்டாங்களே தவிர விவசாயி பண்ணால் இதான் நிலமை அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக போர்ட்ரேட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது, ஓகேங்களா. அதே விவசாயத்தை இது மாதிரி பண்ணால் நம்ம லாபம் அடையலாம் அப்படின்னு சொன்ன படங்களும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து ரியல் டைமில் பாசிபிள் தான் அப்படின்னா விவசாயிகள் யாரை போய் கேட்டாலும் சரி தெரியல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம அதுக்குள்ளெலாம் போட வேணாம். இப்போ இந்த விவசாயி அப்படின்னா ஹீரோக்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயியாக ப்ரொஜெக்ட் பண்ணப்படுறாங்க. அவர் உண்மையிலே விவசாயி கிடையாது, அந்த இடத்துல விவசாயி மாதிரி காட்டப்படுகிறார்கள். இப்போ வந்து நெல் எடுத்து போய் தூவி விட்டா அவர் வந்து பார்த்திங்கன்னா விவசாய ரோலுக்குள்ளே வந்துடுவார், ஓகேங்களா. கலப்பையை தூக்கி தோளில் வச்சுட்டு வந்துட்டா அவர் வந்து விவசாய ரோலில் வந்துடுவார். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கூட பொறுத்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா அந்த இயற்கை விவசாயத்தை பற்றி விவசாயி வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து பயங்கரமாக பேசுவார். அண்டு இயற்கை விவசாயத்து மேலே பயங்கரமாக ஆர்வம் இருக்கும். விவசாயிகளோட கடன் பிரச்சனையை பற்றி, இயற்கை விவசாயத்தை பற்றி பக்கம் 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 பக்கமாக பேசுவாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் உன்னோட படத்தோட ப்ரொமோஷனை கூட இயற்கை விவசாயத்தை வச்சு ஒரு இயற்கை விவசாயம் நடக்கிற இடத்தோ விவசாயிகள் இருக்கிற இடத்துலையோ கொண்டு போய் அந்த ப்ரொமோஷன் கூட அந்த இடத்துல நடந்திருக்காது. அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மால்லையோ அது மாதிரி இடத்துல தான் நடந்திருக்கு. அட்லீஸ்ட் அந்த படத்தோட ப்ரொமோஷன் ஒரு விவசாயி இருக்கிற இடத்துல போயிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதாவது அவங்களோட பிரச்சனைகளை கேட்கும் போது அதுவே ஒரு ப்ரொமோஷனாக உங்களுக்கு வரும் இல்லையா? அதை கூடமே யாரும் பண்ணுறது இல்லை. ஏதாவது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக பேசினா கூட மன்னிச்சிக்கங்க, ஓகேவா. ஸோ இவ்வளோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழகத்தில், அதுவும் தமிழ் சினிமாக்களில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை பற்றி பேசுகிறதோட அளவுகள் இவ்வளோ தான் இருக்குது. இதை தவிர்த்து பெருசாக என்னடா பேசிட முடியும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாரி தான் பேசுகிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. விவசாயி விதைக்கிறதுல இருந்து ஒரு அறுவடை பண்ணி அதை சந்தைக்கு கொண்டு போய் கொடுக்கறதுல இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொன்னோம் அப்படின்னா, ஒரு உழவு ஓட்டுறாரு அப்படின்னா அந்த உழவுக்கு காசு கொடுக்க முடியாத விவசாயிகள் நிறையா பேர் இருக்குது. அந்த உழவு சரியாக வரலன்னா என்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டது இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பார்த்துக்குங்க. உழவு உழவு ஓட்டுறதுக்கு காசு இல்லாத இருக்க பிரச்சனைகள் இருக்குது, ஓகேங்களா. வண்டி இல்லாத சரியான உழவு ஓட்டாத போகிறதெல்லாம் இருக்குது. அடுத்து விதைகள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உரம் பிரச்சனை, ஓகேங்களா. அதில் வந்து இயற்கை விவசாயங்கிறாங்க, இல்லை கெமிக்கல் விவசாயம் அவங்க எதையோ பண்ணுறாங்க, அதுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. சரியான கொள்முதல் விலை இல்லை, பூச்சி தாக்குதல் ஏற்படுது, ஓகேங்களா. அரசாங்கத்திலேருந்து கிடைக்க வேண்டிய மானியங்கள் சரியாக கிடைக்காத போகுது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் நான் வந்து எனக்கு ஒரே படத்தில் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல கிடையாது. ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை எடுத்துக்கங்க, அந்த பிரச்சனையை டீப்பாக கொண்டு போங்க, ஓகேவா. அதாவது இந்த ஹாலிவுட் மூவிஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த விவசாயம் சம்மந்தமான படங்களே வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்ரி மாரி எடுத்துருவாங்க. மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் கூட ஓடும். உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏ ப்ளஸ் கேட்டகரி, அதாவது பார்த்திங்கன்னா அந்த சென்சார்லேயே சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சில விஷயங்கள் இல்லாத படங்கள் தான் வந்து ஒரு சில சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த ரேஷியோவில் பார்க்கக்கூடிய விவசாய ஆட்கள் எல்லாம் யாருன்னா விவசாயிகள், அதை விவசாய சம்மந்தமான வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து விவசாயம் சம்மந்தமான படத்தை உண்மையான விவசாயத்தில் என்ன நடக்குதோ அப்படி எடுத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே படம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஓடும், ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். இன்னமும் வந்து பக்கம் பக்கமாக ஒரு நாலு டைலாக் அஞ்சு டைலாக் அதுக்கேற்ற மாரி நம்ம பசங்களும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னென்னா இன்றைக்கி நம்ம ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் பார்க்குறதாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் பார்க்குறதாக இருக்கட்டும், எதில் பார்க்குறதா இருந்தாலுமே அந்த குறிப்பிட்ட ஒரு இருபது முப்பது வசனத்தை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு வசனத்தை காமிச்சிருங்க பார்ப்போம், அவ்வளோதான். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி நடித்த படத்துலேருந்து வரக்கூடிய வசனங்கள், கைதி படம் சரி, கத்தி படத்துலேருந்து வரக்கூடிய வசனங்கள், குறிப்பிட்ட ஒரு பத்து பஞ்சு வசனங்களை பொறுக்கி கொடுத்துடலாம். இந்த வசனம் தாயா விவசாயம் சம்மந்தமான ஒரு விஷயம் அப்படின்னா இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி பொறுக்கி கொடுத்துடலாம். அது மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. இப்போ கவுண்டமணி நடித்த ஃபார்ட்டி நைன் ஓ எத்தனை பேருக்கு தெரியும்? அதில் வந்து நிறையா வசனங்கள் இருக்குது, ஓகேங்களா. ஸோ அந்த வசனங்கள்லாம் ட்ரெண்ட் ஆகலை, அதனால யாருக்கும் தெரியல. இதெல்லாம் ட்ரெண்ட் ஆச்சு, பெரிய ஹீரோக்கள் நடித்தாங்க, அதனால் வந்துருச்சு. ஸோ நான் சொல்கிற விஷயங்களை தான் ஒரு டாபிக் எடுத்து அதுக்குள்ளே ஃபுல்லாக போய் விவசாயிகள் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்காங்க அப்படிங்கிற அது கடன் விஷயமா எடுத்துக்கிட்டு, ஓகே இப்போ உங்களுக்கு கடன் தான் தெரியுதா எடுத்துக்கங்க. விவசாயிகள் எதற்காக அந்த கடனை வாங்குறான் அந்த கா கான்செப்டுக்குள்ளே போவாங்க. விவசாயி கடன் வாங்குறான், மருந்து குடிக்கிறான், செத்து போயிடறான், அப்படியே போயிடுறீங்களே. விவசாயி கடன் வாங்குறான், டிராக்டர் வந்து ஜப்தி பண்ணுறாங்க, செத்து போயிடுறான். விவசாயிக்கு அந்த கடன் எப்படி வந்துச்சு? டிராக்டர் வாங்குறதுனால வந்துச்சு. டிராக்டர் வாங்கிட்டு அதை உழவு பண்ணியிருக்கலாம் இல்லையா? அந்த உழவு பண்ண முடியாத போனதுக்கு காரணம் என்ன? மழை பெய்யல. இப்படி அதோட அந்த கடனை அவனுக்கு வந்து அவ்வளோ நெருக்கடி கொடுக்கறதுக்கான காரணங்கள் என்ன, அதை தேடி போனால் தான் விவசாயிக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சும்மா கடனால் விவசாயி செத்து போயிட்டார், அரசாங்கம் பண்ணணும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் வேஸ்ட். ஸோ படம் எடுத்தால் அது ஒரு சொல்யூஷனாக கொடுக்குற மாரி கொஞ்சம் விவசாயம் சார்ந்த படங்களை பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னுடைய சஜஷன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.